ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். யாக்கோபு 1:14. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஸ்மார்ட் போனில் பல காட்சிகளை பார்க்கிறோம். அவற்றில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், ஆபாசமானதும் இருக்கும். தகாதது என்று தெரிந்தும் அதே காட்சியை மீண்டும் பார்ப்பதற்கு தூண்டப்படுவோமானால் நாமே நம்மை சோதனைக்குள் இழுக்க நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். திரும்பவும் பார்த்து ரசித்து நமக்குள் உள்வாங்குவோமானால் நாம் விழுந்து விட்டோம் என்பதுதான் உண்மை. அந்த காட்சி நமக்குள் பதிந்து நம்மையும் பாவத்துக்கு உள்ளே தள்ளி போடும். சோதனை என்ற வார்த்தையின் பொருள் பாவம் செய்வதற்கான தூண்டுதல் என்பதாகும். அதாவது தேவனுக்கு விரோதமானவைகளை யோசிக்கவோ பேசவோ செய்யவோ இழுக்கப்படுவதும் தூண்டப்படுவதும் சோதனையாகும். சோதனைக்கு யார் காரணம்? மனிதன் தானே பொறுப்பு. தேவன் மேலோ அல்லது பிற ஆவிகளின் மேலோ சுமத்த முடியாது. நமக்கு தேவைகள் உண்டு. அதனால் அவை ஆசையாக மாற இடமளிக்க கூடாது. ஆசை இச்சையாக மாறவும் இடமளிக்க கூடாது. இச்சை நம்மை பாவத்துக்குள் வீழ்த்திவிடும். நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் நாம் நமது மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்க வேண்டும். முதலாவது நாம் கிறிஸ்துவனுடையவர்கள் என்பதில் நிச்சயம் வேண்டும். அடுத்தது நமக்கும் சிலுவை உண்டு. சோதனைக்குள்ளாக்கும் இச்சைகளை அன்றாடம் ஆராய்ந்து உணர்ந்து அவற்றை சிலுவையில் அறைந்து விட வேண்டும். அதாவது நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு சகலத்தையும் மேற்கொண்டார் என்பதை முழு இருதயத்துடன் விசுவாசித்து ஒப்பு கொடுக்கும் போது அந்த இச்சைகள் யாவும் நிச்சயம் காற்றாய் பறந்துவிடும். மாறாக இச்சைகளில் இன்பம் காண முயன்றால் அது நமக்கு நாமே கேடு விளைவிப்பதாகும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, எனக்குள் இருக்கும் இச்சையின் போராட்டத்திலிருந்து நான் வெளியேறவும் என் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து ஜெயம் எடுக்கவும் எனக்கு உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தோல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரக்கம் செய்வீராக. அலர்ஜிகள் மாறவும் ஊறல் சொறியினால் தோலில் எவ்விதமான பாதிப்புகள் ஏற்படாமல் குணப்படுத்துங்க, தேர்தல் அடைய செய்யுங்க. தேவனே, எங்கள் வாழ்வில் சந்திக்கும் தோல்விகள் ஏமாற்றங்களை வெற்றியாக மாற்றுவீராக. கர்த்தாவே, எங்கள் பலவீனங்கள் அக்கிரமத்தை மன்னித்து எங்கள் வாழ்வில் நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்க. ஆண்டவரே, கஷ்டங்கள், வேதனைகள், நோய்கள், பிரிவினைகள், துன்பங்கள், இழப்புகள் மத்தியில் வாழுகிற ஒவ்வொருவரையும் கைதூக்கி ஆறுதல் படுத்தி மனக்காயங்கள் ஆறச் செய்து சமாதானமும் சந்தோஷமுமான வாழ்க்கை வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெண்களும் தீய கண்ணுக்கும் தீமையான பழக்கங்களுக்கும் விலக்கி காக்கப்படவும், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும், தெய்வீக ஞானத்தோடு செயல்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் தங்கள் பாவ வழியிலிருந்து விடுதலை அடையவும், சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டவர்கள், ஆன்லைன் சூதாட்டங்களினால் கடனில் சிக்கி தவிக்கிறவர்கள் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு சமாதானமாக வாழவும் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருப்போருக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி ஆசீர்வாதமாக வாழவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுநாளாய் பிள்ளைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் தம்பதியரின் குறைகளை அகற்றி அற்புதங்களை பெற்று அனுபவிக்க தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஏழை மாணவர்களுக்கு 25% இட ஒதுக்கீடு வழங்கிட அரசு வழிவகை செய்யவும், நிலநடுக்கம், நிலச்சரிவு, சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தேவன் விசேஷித்த விதமாக தடுத்திடவும், ஆக்கிரமிப்புகளை அகற்றும் விஷயத்தில் நடைபெறும் ஊழல்கள் தடுக்கும்படியும், இஸ்ரேலிய மக்களின் பாதுகாப்பிற்காகவும், பாகிஸ்தானின் தண்ணீர் பற்றாக்குறை தீர தமிழகத்துக்கு தேவையான மழையை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இரக்கம் செய்வீராக. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் ரட்சிக்கப்படவும், பாதுகாப்பாய் வாழவும், தீவிரவாதிகளின் செயல்கள் தடுக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.